Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Ram Hare Ram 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? அனைவருமே நலமா இருக்கீங்களா? நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடுகிறீர்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today friends. இன்றைய தினம் நமது ராசிக்கு திங்கட்கிழமை என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன விஷயங்கள் செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும் என அனைத்து விஷயங்களையும் டீட்டெயில்டாக முழுவதுமாக அனலைஸ் இந்த வீடியோவில் நம்ம பண்ணலாம். மறக்காம இந்த வீடியோவை இறுதி வரைக்கும் பாருங்க. அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் தவற விட மாட்டீங்க. ஜோதிடம் என்பது நல்ல வழிகாட்டுதலும் சிறந்த நண்பருமாக உங்களுக்கு கண்டிப்பாக உதவும் என்பதால் அனைவரும் நமது சேனலோடு எப்போதும் இணைந்திருந்தால் தினசரி ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக தினசரி rasi palangal உங்கள் மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க. அதுக்கு நீங்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. மேலும் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழ்ந்து மற்றவர்களுக்கு மனதார கூட தீங்கு நினைக்காமல் சிறப்பாக உழைத்து வாழ்வில் முன்னேறிட இறைவன் அருள் பெற்றிட அனைவரும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு இன்றைய தின திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் 28ஆம் தேதி நவம்பர் மாதம் 2022ஆம் வருடங்க திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் கார்த்திகை மாதம் 12ஆம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசிக்கு 2ஆம் இடத்தில் சூரியன் மற்றும் சுக்கிரன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் ராசிக்கு 3ஆம் இடத்தில் இன்றைய தினம் புதன் பகவான் நகர்ந்து மாலை முதல் அமர்கிறாருங்க. மேலும் இன்றைய தினம் குரு பார்வையானது 2ஆம் இடமான தனஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராசிதிபதி சுக்கிரன் மீதும் அற்புதமாக விழக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. தனகாரகன் இன்றைய தினம் கண்டிப்பாக நமது ராசிதிபதியை பார்ப்பது நல்ல ஒரு பெரிய யோகத்தை தருங்க. இன்றைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு உங்களது நண்பர்களின் ஆதரவுகள் உங்களுக்கு கண்டிப்பாக அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான தினமா இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. நண்பர்கள் இன்றைக்கு உங்களுக்கு அதிக அளவுக்கு உதவி செய்யறதுனால உங்களுக்கு மன திருப்திகள் கண்டிப்பாக இருக்குங்க. மகிழ்ச்சியான சூழ்நிலைகள்ல இன்னைக்கு உங்க நண்பர்கள் உறவினர்கள் எல்லாருமே நீங்க உங்களை வச்சிருப்பாங்க. நீங்க எந்த இடத்துல இருந்தாலும் சரி உங்களுக்கு கண்டிப்பா அந்த இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் வந்து உங்களுக்கு சாதகமாகவே மகிழ்ச்சிகரமாகவே அமையுங்க. மற்றவர்களுடைய வெற்றிக்காக அவர்களை பாராட்டி அதன் மூலமாக சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கு. இன்றைய தினம் நீங்கள் பணம் சம்பாதிக்க நிறைய வழிமுறைகள் உங்களுக்கு தெரிய வருங்க. புதிய புதிய வழிமுறைகளை நீங்கள் கண்டறியக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. கொடுக்கல் வாங்கல் எல்லாமே இன்னைக்கு சூப்பரா அமையுங்க. உங்களுக்கு ஏதாவது பணம் வரவுகள் வந்து பிரச்சனைகள் இருந்தது அப்படின்னா அதெல்லாமே இன்னைக்கு நீங்கி உங்களுக்கு வர வேண்டிய பணம் கைக்கு வரக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. அப்படி கைக்கு வர்றதன் மூலமாக நீங்கள் ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு கொடுக்க வேண்டிய கடன்களை அடைத்து மன நிம்மதி மன நிறைவு பெற முடியுங்க.
பொருளாதாரம் மிகப்பெரிய வகையில் முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு அற்புதமான யோகம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்குங்க. இன்றைய தினம் சில தவறான தகவல் தொடர்பு மூலமாக உங்களுக்கு இன்றைய நாள் கொஞ்சம் டல்லாகக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்திவிடும் என்பதால் தகவல் தொடர்பு சம்பந்தமான விஷயங்களை இன்னைக்கு கொஞ்சம் கூடுதல் கவனமா இருக்கிறது நல்லது நண்பர்களே. உங்களது தேவைகள் எல்லாமே உங்களது குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக இன்னைக்கு பூர்த்தி அடையக்கூடிய யோகம் இருக்கு. போதாக்குறைக்கு நண்பர்களின் உதவிகளும் இன்றைய தினம் உங்களுக்கு சிறப்பாக அமையுதுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் சொந்த காலில் நிற்கிற மாதிரி கொஞ்சம் தோன்றினாலும் உங்களது உதவிக்கு உங்களுடைய நண்பர்கள் கண்டிப்பாக இருப்பாங்க. எனவே கண்டிப்பாக உங்களுக்கு மிகச்சிறந்த மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமையும். உங்களுக்கான நேரம் ஒதுக்கி நீங்கள் ஓய்வு நேரத்தை அனுபவிக்க வேண்டிய காலம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்குங்க. அப்படி நீங்க நினைச்சாலும் சில முக்கியமான விஷயங்களை உங்களால் செய்ய முடியாது. ஓய்வு நேரத்தில் இதெல்லாம் செய்யணும்னு சொல்லிட்டு நீங்க கொஞ்சம் பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா அது உங்கள் பிளான் படி நடக்காமல் போகவும் வாய்ப்புகள் இருக்குங்க. ஆனாலும் இந்த தினம் மகிழ்ச்சியான சூழ்நிலை கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கு. பெரிய அளவில் எந்த விதமான துன்பம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இல்லைங்க. ஆரோக்கியம் மிக மிக சிறப்பாக இருக்கும். தொழில் புரியும் வியாபாரிகளுக்கு இன்றைய தினம் மிகப்பெரிய யோகம் இருக்குங்க. நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழ்நிலை உங்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு தொழிலில் இருக்கு. பணம் நிறைய வரக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கு. பழைய பாக்கிகள் வசூலாகும். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது வாழ்க்கை துணையுடன் உங்களுக்கு சின்ன சின்ன சண்டைகள் வரும். உங்களுடைய நல்ல அபிப்பிராயம், உங்களது வாழ்க்கை துணையை பற்றி நீங்கள் நினைச்சிருந்த சில அபிப்பிராயங்கள் வந்து குலைக்கும்படியான சில செயல்கள்ல இன்னைக்கு உங்க வாழ்க்கை துணை ஈடுபடக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் திட்டமிட்ட காரியங்கள்ல சில திடீர் மாற்றங்கள் செய்ய வேண்டிய சூழ்நிலைகள் உங்களுக்கு இருக்கும். அது நீங்க செய்வீங்க. இன்றைய தினம் மருத்துவ செலவுகள்லாம் இருக்காதுங்க. மன நிம்மதி உங்களுக்கு அதன் மூலமாகவும் இருக்கு. மேலும் பாகப்பிரிவினை சம்பந்தமான, சொத்து பிரிவினை சம்பந்தமான விஷயங்கள்ல இன்னைக்கு உங்களுக்கு சாதகமான வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே அது சம்பந்தமான முயற்சிகளை இப்பொழுது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம் நண்பர்களே. உங்களுக்கு சாதகமாக நல்ல திருப்பங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுடைய பூர்வீக சொத்து பிரிக்கிறதாக இருக்கலாம், அல்லது வேறு ஏதாவது உங்களுக்கு சொத்துக்கள் சேர வேண்டிய சொத்துக்கள் வந்து பிரிவு சம்பந்தமான விஷயங்கள்ல, பங்கீடு சம்பந்தமான விஷயங்கள்ல உங்களுக்கு சாதகமான நல்ல வாய்ப்புகள் இப்ப இருக்குங்க. நண்பர்களே, இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாங்க. ஆனா அதுக்கு முன்னாடி நமது Thulam Today rasi palan சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு எல்லாருமே ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்க இருந்தீங்க அப்படின்னா இப்பவே நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக ஆன் டைம்ல தினசரி வழிகாட்டுதல், ஜோதிட வழிகாட்டுதல் உங்களுக்கு மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துகிட்டே இருக்கும். ஸோ நம்ம தினசரி ராசி பலன்களை மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு நல்ல ஏதுவாக நல்ல வாய்ப்பாக அது அமையுங்க. உங்களுக்கும் நல்ல ஒரு பெனிஃபிட் அதில் இருக்கு. எங்களுக்கும் நல்ல ஒரு சப்போர்ட்டாக ஒரு என்கரேஜாக இருக்குங்க. ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்து தான் இருக்கீங்க. உங்களுடைய ஆதரவுக்கு எனது மனமார்ந்த நன்றிகள். தொடர்ந்து புதியவர்களும் ஆதரவு கொடுக்கும்படி நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றுறதுக்காக நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கோல்டன் கலர் நீங்க யூஸ் பண்ணலாங்க. பொன் நிறம் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. மேலும் நம்பர் 9, 9ஆம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி தருதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது யாரெல்லாம் நமது துலாம் ராசி அன்பர்களில் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களா இருக்கீங்களோ இன்றைய தினம் குடும்பத்துல சுபகாரியம் தொடர்பான செலவுகள் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஆனா மகிழ்ச்சியா உங்க செலவுகளை நீங்க செய்வீங்க. ஏன்னா குடும்பத்துல ஒரு சுபகாரியம்னா அனைவருக்குமே கண்டிப்பா சந்தோஷம் இருக்கும். உடல் ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள் ஏதாவது இருந்தது அப்படின்னா அதெல்லாம் இன்னைக்கு குறைந்து உடல் ஆரோக்கியம் சிறப்பாக முன்னேறும். மருத்துவ செலவுகள் உங்களுக்கு இப்பொழுது குறையக்கூடிய அல்லது இல்லாமல் போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே மன நிறைவான ஒரு நாளா உங்களுக்கு அமையுதுங்க.
சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு புதிய புதிய விஷயங்கள்ல இன்னைக்கு உங்களுக்கு பணம் வரும். நீங்களே எதிர்பார்க்காத விஷயங்கள்ல கூட இன்னைக்கு பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. பழைய பாக்கிகள் வசூலாகும். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் மாணவர்களுக்கு ஒரு சூப்பரான நாளுங்க. நல்ல ஒரு ஆர்வம் படிப்பில் ஏற்படக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்குங்க. இன்றைய தினத்தும் வெளியிலிருந்து வர வேண்டிய பண வரவுகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் நண்பர்களே. இன்றைய தினத்துல விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு மனசுக்கு திருப்தி தாங்க வாழ்க்கையில ரொம்ப முக்கியம். அது இன்னைக்கு உங்களுக்கு நிறைய கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. ஆதரவு உங்க நண்பர்கள் மூலமாகவும் குடும்ப உறுப்பினர்கள் மூலமாகவும் உங்களுக்கு நிறைய இருக்குங்க. வெளியூர் பயணங்கள் மேற்கொள்வதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சியான நல்ல தருணங்கள் ஏற்படும். எனவே பயணங்களுக்காக நீங்க பிளான் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பா இன்னைக்கு நீங்க பண்ணிக்கலாம் நண்பர்களே. ரொம்ப ரொம்ப திருப்தியா உங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளா இன்னைக்கு அமையுதுங்க. நன்றி நண்பர்களே. நமது வீடியோ அனைவருக்குமே பிடிச்சிருக்கும் தான் நான் நம்புறேன். எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்குதுங்க. ஆனா லைக் பட்டன் ஏனோ தட்டுறதே இல்லை. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குதுன்னு எங்களுக்கு எப்படி தெரியும்னா, நீங்க லைக் பட்டன் அழுத்துறது மூலமாகவும் உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிட்டு நீங்க கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்றது மூலமாக வந்து எங்களுக்கு தெரியும். மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமா உங்களுடைய ஆதரவை நீங்க தெரிவிக்க முடியுங்க. இது எல்லாமே நீங்க பண்ணலாம். அப்படி பண்ணீங்கன்னா எங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜா, ஒரு சப்போர்ட்டா, ஒரு பூஸ்டப்பா இருக்கும். உங்களுக்கு இதுல பெனிஃபிட் தாங்க. தினசரி வழிகாட்டுதல் ஆன் டைம்ல புதிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு மொபைல்ல வந்துகிட்டே இருக்கும். முன்னதாகவே ஒரு நாள் முன்னாகவே நம்ம இந்த வீடியோ வந்து போட்டுட்டு இருக்கிறோம். ஸோ எப்போ நம்ம வீடியோ அப்லோட் பண்றோமோ அப்போவே உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலம் வந்துடும். ஸோ ஒரு நாள் முன்னதாகவே உங்களை நாளை நீங்கள் பிளான் பண்ணிக்கலாம். மீண்டும் நாளை தின செவ்வாய்க்கிழமை rasi palangal நமக்கு எப்படி அமையுதுங்கிற விஷயத்தோட நாளை தின புதிய வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.